ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வலிமையாக இருக்க வேண்டும். வலிமையாக இருந்தால் மட்டும்தான் இந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய அனைத்து வித சுகபோகங்களையும் காசு பணம் பொன் பொருளாதாரங்களையும் கௌரவம் அந்தஸ்து சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் ஒரு லட்சரியான ஒரு வாழ்க்கையும் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். ஆனால் அதே குரு பகவான் உங்கள் ராசி லக்கணப்படி 6ஆம் இடம் 8ஆம் இடம் அதிபதியாக வந்தாலும் சரி, பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட அதிபதியாக வந்தாலும் சரி, அல்லது பாதகாதிபதி மாரகாதிபதி சம்பந்தப்பட்ட தொடர்பு இந்த மாதிரி ஒரு அமைப்பில் போய் அவர் இருந்துட்டார் அப்படின்னாச்சுன்னா இந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் உங்கள் ஆயுள் என்று சொல்லக்கூடிய விஷயம் முடிவதற்குள் நீங்கள் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து இழக்க போறீங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ குரு பகவான் தான் மொத்தத்திலே வந்து கதாநாயகர். ஏன்னா அவர் தான் பிரபஞ்சத்துக்கு உண்டான இறைவன். அந்த இறைவன் வந்து உங்களுக்கு வந்து வலிமையாக இருக்கும் பட்சத்தில் எல்லாமே உங்களுக்கு கைகூடி வந்துடும். காசு பணம் பொருளாதாரம் தங்க நகைகள் லட்சரியான ஒரு வாழ்க்கை குழந்தை செல்வங்கள் எல்லாத்தையும் கொடுத்துரும். கொடுத்துட்டு அந்த குரு பகவான் உங்கள் ராசி இலக்கணப்படி அவர் என்ன ஆதிபத்தியம் பெற்று எந்த கிரக பார்வையில் இருக்கிறாரோ அதற்கு தகுந்தாற் போல வந்து உங்கள் கர்மாப்படி அவர் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நெருக்கடிகளையும் ஒரு அசிங்க அவமானத்தையும் ஒரு கௌரவமான அந்தஸ்தை கொடுத்து மறுபடியும் கீழே கொண்டு வந்து இவனாடா இப்படி போயிட்டான் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு கஷ்டத்தையும் கொடுக்கறதுக்கு உண்டான கிரகம் யாருன்னா அவரும் குரு பகவான் தான். அப்போ ஒரு குரு பகவான் வந்து பிரபஞ்சப்படி உங்களுக்கு எல்லாம் கொடுக்கிறவர் வந்து உங்க ராசி இலக்கணப்படி அவர் வந்து கர்மா என்று சொல்லக்கூடிய அமைப்புப்படி அவர் 6 8 தொடர்பில் இருக்கும்போது இந்த மாதிரி நெருக்கடிகள் கண்டிப்பாக வரும். அப்போ இந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கிறவங்க குருவால் வரக்கூடிய கௌரவம் அந்தஸ்து என்று சொல்லக்கூடிய விஷயங்களும் சரி, தங்க நகை பணம் பொருளாதாரம் என்று சொல்லக்கூடிய விஷயங்களும் சரி, நல்ல லட்சரியான ஒரு வாழ்க்கை, நல்ல குழந்தை செல்வங்கள், உங்களுடைய வம்ச விருத்தி என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து குருவுக்குள் அடக்கமாகிறது. அப்போ இந்த விஷயங்கள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும்னா குரு பகவான் யோகமாக இருக்கும் பட்சத்தில் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் அந்த பிரபஞ்சம் கொடுக்குற விஷயத்தை வந்து நீங்கள் யாருமே தட்டி பறிக்க முடியாது. சரிங்களா? எந்த கிரகமும் தட்டி பறிக்க முடியாது. ஆனால் கெட்டு போகிற அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் வந்து ஒரு ஆகாத தசா புத்திகள், ஒரு 6 8 தசா புத்திகள், குரு தசை இப்படி ஏதோ ஒன்று குண்டக்க மண்டக்க வரும்போது என்ன ஆகும்னா நீங்கள் பிரபஞ்சம் கொடுக்குற அனைத்துமே வந்து உங்கள் ஜாதகப்படி யாருக்கிட்ட எந்த உறவுகிட்ட எந்த நண்பர்கள்ட்ட யார்கிட்ட இலக்கங்கிற அமைப்பு இருக்கோ அந்த நபர்கிட்ட உங்களுடைய கௌரவ அந்தஸ்துன்னு சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் இழக்கிறதுக்கு உண்டான சூழல் கண்டிப்பாக உருவாகும். அப்போ இது போல அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் உங்கள் ஜாதகத்தை வந்து ஒரு அலசி அலசி பார்த்துட்டு குரு பகவான் தன்மை என்ன, குரு பகவான் நிலை என்ன, அவர் என்ன அமைப்பில் இருக்கிறாருன்னு தெரிஞ்சிங்கன்னா குரு பகவான் வலிமையாக இருக்கும் பட்சத்தில் வந்து உங்களுக்கு நிறைய கொடுத்துட்டார் அப்படின்னா நீங்கள் இழக்கிறதுக்கு உண்டான சூழல் வரும் பொழுது நீங்கள் அதிலிருந்து கொஞ்சம் தற்காத்து வெளியே வர முடியும்.
அப்போ நல்லா கனெக்ட் பண்ணி பாருங்க. வரிசையாக 12 ராசிக்கு சொல்லிடுறேன். மேச ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பிரபஞ்சத்துக்கு உண்டான இறைவனே உங்களுக்கு 9ஆம் அதிபதியாக வர்றார். அப்போ மேச ராசி மேச லக்கணம் சம்பந்தப்பட்டாச்சு. உங்களுக்கு வந்து இந்த இறைவன் வந்து வலிமையாக இருக்கும் பட்சத்தில் எல்லாத்தையும் அள்ளி கொடுத்துட்றான். ஆனால் ஏதோ ஒரு ரூபத்தில் விரயத்தையும் செய்வதற்கு அவர் கடமைப்பட்டிருக்கிறார். ஏன்னா அவர் பிரபஞ்சத்துக்கு உண்டான அமைப்புப்படி விரயத்தையும் அவரே கொடுத்து ஆக வேண்டும். உயிர் கொடுக்கிற குரு பகவானே, உயிர்னா குருனா உயிர், உயிரை கொடுக்கிறவரே உயிரையும் எடுப்பார் அப்படிங்கிறதான் நிஜம். ஏன்னா எந்த மரத்தில் ஏறுறமோ அங்கே தான் இறங்க முடியும். யார் உயிரை கொடுக்குறாங்களோ அவர் தான் உயிரையும் எடுக்க முடியும். இதுதான் பிரபஞ்சம், சரிங்களா? குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம், இறைவன் சன்னிதானத்துக்கு அதிபதியாக வர்ற குரு பகவானே இறந்தவங்களுக்கு என்று சொல்லக்கூடிய மோட்ச ஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதியாக வர்றாரு. அப்போ அவரே மூல ஆதாரம் அவர் தான், சரிங்களா? எல்லா விஷயத்துக்கும் அவர் தான் அதிபதியாக வந்துடுறாரு. அப்போ உங்கள் ஜாதகப்படி மேச ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து உங்களுக்கு பணம் பொருளாதாரம் என்று சொல்லக்கூடிய விஷயம் வந்து கண்டிப்பாக ஒரு விரயமாகிற காலகட்டங்கள் கண்டிப்பாக இருக்கும். குருவால் வரக்கூடிய, சரி உங்களுக்கு எப்படித்தான் அந்த விரயம் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழில் சார்ந்த விஷயம் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். இது பொதுவான பலன். ஜாதகப்படி குரு பகவான் வந்து எங்கே இருக்கிறாரோ அது சார்ந்த விஷயமா அது கைகூடி வரும், சரிங்களா? அடுத்து ரிஷப ராசி ரிஷப லக்கணம். நீங்கள் சொல்ல வேண்டியதே கிடையாது. உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு குரு பகவான் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து எந்த நிலையில் இருந்தால் கூட பிரச்சனை. ஏன்னு கேட்டீங்கன்னா அவரே 8ஆம் அதிபதி லாபாதிபதி. அப்போ நீங்கள் வந்து இந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய விஷயத்தை வந்து நீங்கள் கடனாகத்தான் நீங்கள் அனுபவிக்க முடியுமே தவிர கடன் இல்லாமல் நான் லட்சரியான ஒரு வாழ்க்கையை சம்பாதிச்சேன் நான் இருக்கேன் அப்படிங்கிறத வந்து ரிஷப ராசி ரிஷப லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சொல்லவே முடியாது. சரி, ஒருவேளை நான் அப்படிலாம் இல்லையாப்பா கடனே இல்லாமல் இருக்கிறேன் அப்படின்னாச்சுன்னா ஒன்று குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும். சரி, குழந்தை பாக்கியம் இருக்குது அப்படின்னாச்சுன்னா அந்த குழந்தை வந்து உங்கள் கூட இருக்காது. ஒன்று தானம் கொடுத்துருப்பீங்க, தத்து கொடுத்துருப்பீங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் குழந்தை உங்களை விட்டு பிரிஞ்சு வெளிநாடு வெளி மாநிலம் இது போன்ற இடங்கள்ல இருக்கும். அவங்களே அங்கே ஃபோன்லேயே பேசி காலத்தை ஓட்டுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சூழலை அமைச்சு வச்சிருப்பாரு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மிதுன ராசி மிதுன லக்கணம். இந்த அமைப்பில் வந்து பிறந்த அன்பர்களுக்கு வந்து நல்லா செக் பண்ணி பாருங்க. உங்களுடைய குரு பகவானை வந்து 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்துக்கும் அவர் 10க்கும் அதிபதியாக வர்றதுனால உங்களுடைய குரு உங்களுக்கு வந்து இந்த பிரபஞ்ச குரு எந்தெந்த வழியில பிரச்சனை கொடுப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நண்பர்கள்ட்ட வந்து சொந்த தொழில் செய்யணும்னு சொல்லி நண்பர்கள் மூலமாக பார்ட்னர்ஷிப் போட்டோம், இல்லை கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை ஏற்பட்டு இது போன்ற உறவுகளாகத்தான் உங்களுக்கு வந்து அந்த கர்மான்னு சொல்ல ஒரு விஷயம் வந்து கழிஞ்சு வெளியே போகும், சரிங்களா? அப்போ இந்த மாதிரி உறவுகள்கிட்ட நண்பர்கள், மனைவி மற்றும் கணவர் சார்ந்த உறவுகள், அதே சமயத்தில் கையில் காசு நிறைய பணம் நிறையா இருக்குன்னு சொல்லி மாமியார் கையில் கொண்டு தங்க நகையை கொண்டு போய் கொடுத்து வச்சேன், அவங்க நமக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினச்சிங்கன்னா அதுதான் உங்கள் கர்மா. கொடுத்த நகை கொடுத்ததான் ஒன் வே டிராஃபிக்கில் போன மாதிரி திரும்பி ரிட்டர்ன் வராது. தெளிவாக இருக்கணும் இதில். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கடக ராசி. கடக ராசி கடகலக்கிலிருந்து பிறந்த அன்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானை உங்களுக்கு வந்து பிரபஞ்சத்துக்கு உண்டான குரு பகவானை கடங்காரன் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் வந்து வேலை செய்வார். அப்போ உங்களுடைய தந்தை கடன் என்று சொல்லக்கூடிய கடனுக்காக நீங்கள் ஓடி ஆடி உழைச்சி தந்தை நோய்க்காக, தந்தை கடனுக்காக, தந்தை பிரச்சனைக்காக நீங்கள் வந்து பணம் செலவு பண்ணி இப்படி உங்கள் காசு பணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக விரயமாகும். அப்போ நீங்கள் இதில் வந்து என்ன செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரபஞ்சத்துக்கு உண்டான இறைவனை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி இலக்கணப்படி கடன் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்துக்கு அதிபதியாக வருகிறார். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசி சிம்ம லக்கணம். இந்த அமைப்பில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூர்வீகத்தை விட்டு இவங்க வெளிப்பக்கம் போகிறதான் சிறப்பு. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா, பூர்வீக சொத்துல வந்து தாத்தா பாட்டி சொத்துல வந்து பங்கு வேணும் அப்படிங்கிறக்காக சொத்து கொஞ்சம் நிறைய இருக்கும். இவங்க அதை மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறக்காக பூர்வீகத்தில் இருந்து இருந்து அதில் ஒரு கேஸ் வந்து அப்படி வந்து இப்படி வந்துச்சுன்னு சொல்லி பூர்வீக சொத்து பிரச்சனையால், குழந்தைகள் பிரச்சனையால், சில பேருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிற அமைப்பு இருக்கும். அவங்க வந்து குழந்தைக்காக வந்து நாங்கள் மருத்துவம் எடுக்கிறோம், மாத்திரை மருந்து எடுக்கிறோம்னு சொல்லி இப்படியே காசு பணத்தை இப்படியே குரு பகவான் உங்கள் கர்மாவை கழிப்பார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசி கன்னி லக்கணம். இந்த கன்னி ராசி கன்னி லக்கணம் சம்பந்தப்பட்ட அன்பர்களுக்கு வந்து குரு பகவான் 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தாய் ஸ்தானத்துக்கும் அவர் வந்து 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானத்துக்கும் அவர் வந்து அதிபதியாக வந்துடுறாரு. அப்போ பிரபஞ்சத்துக்கு அமைப்புப்படி உங்களுக்கு குரு பகவான் ஒரு வண்டி வாகனங்கள் வாங்க வச்சு அது மூலம் பிரச்சனை ஏற்றி விட்டு ஒரு சொத்து வாங்க வச்சு அது ஒரு வில்லங்கத்தை ஏற்படுத்தி மனைவி மூலமாக தொழில் சார்ந்த விஷயத்தை செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஆர்வத்தை தூண்டி அது மூலமாக நஷ்டத்தை, இப்படித்தான் உங்கள் கௌரவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு வந்து கடனாக போகும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா துலாம் ராசி துலாம் லக்கணம். இந்த அமைப்பில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நல்லா செக் பண்ணி பாருங்க. குரு பகவான் உங்களை வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான அமைப்புப்படி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து உங்களுக்கு வந்து 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தைரியம் வீரியம் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு அதிபதியாக வந்தாலும் அவரை 6ஆம் அதிபதியாகவும் வேலை செய்வார். அப்போ துலாம் ராசி துலாம் லக்கணத்தில் பிறந்த அன்பருக்கு வந்து உங்களால் எவ்வளவு கடன் வாங்க முடியுமோ, எவ்வளவு கடன் வாங்கி உங்களால் அசிங்கப்படுத்த முடியுமோ, டாக்குமெண்ட் முதற்கொண்டு எல்லாத்தையும் வச்சு கம்மல் காதில் இருக்கிற காதில் கையில் இருக்கிறதெல்லாம் கொண்டு போய் கலட்டி வச்சு டாக்குமெண்ட்டில் சைன் பண்ணி செக்லீப் கொடுத்து இப்படி ஒரு கடனை வாங்க வச்சு உங்களை வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு வந்து ஒரு அவச்சொல்லை ஏற்படுத்தி கொண்டே இருப்பார் குரு பகவான். இதெல்லாம் மறைமுகமாக செயல்பட்டு கொண்டே இருக்கும். இதுக்கெல்லாம் திசா புத்தி உள்ள வரணும் அப்படிங்கிறதில்ல. அப்போ இந்த அமைப்பில் இருந்தால் குரு பகவான் இந்த பிரபஞ்சப்படி உங்களுக்கு இதைத்தான் செய்வார் அப்படிங்கிறதான் சொல்லிட்டு இருக்கிறேன். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி விருச்சக லக்கணம். அப்போ இவங்களுக்கு நல்லா செக் பண்ணி பாருங்க, முழுமையான யோகாதிபதியாக வேலை செய்வார். 2க்கு 5 கூடிய கிரகம், 2ஆம் இடம் குடும்பம், 5ஆம் இடங்கிறது அதிர்ஷ்டம். இந்த குலதெய்வத்துக்கும் அவரே அதிபதியாகி அவர் குடும்பஸ்தானத்துக்கும் அதிபதியாகி அவர் வந்து வலுவாக இருக்கும் பட்சத்தில், அதாவது உச்சமாக இருந்தாலும் சோழி முடிஞ்சு போச்சு. விருச்சக ராசி விருச்சக லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குரு பகவான் உச்ச நிலையில் இருந்தால் அந்த அன்பர் வந்து கண்டிப்பாக கடன் சார்ந்த விஷயத்தால் இது தேவையில்லாமல் பணத்தை வேற பக்கம் கொடுத்தேன், லாக் பண்ணி போச்சு, குடும்பத்தை இப்படித்தான் கொடுத்து வச்சிருப்பாரு.
யோகம் அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாம் பட்சம், இதைத்தான் அவர் செய்வார். வேணா விருச்சக ராசி விருச்சகத்தில் இருந்த அன்பர்களுக்கு வந்து குரு பகவான் உச்சமாக இருக்கிற அன்பர்களுக்கு வந்து செக் பண்ணி பாருங்க. காசு பணம் தண்ணி மாதிரி வந்து உங்களுக்கு கொட்டிக்கிட்டே இருக்கும். ஆனால் அதை வந்து நீங்கள் முழுமையாக அனுபவிக்க முடியாது. ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து எந்த ரூபத்தில் தான் போகும்னு சொல்ல முடியாது, புடுங்கிக்கிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் உச்சமாகிற ராசி காலதேவ கணக்குப்படி 4ஆம் இடம், உங்கள் ராசி லக்கணப்படி அது 9ஆம் இடம் பாதகஸ்தானம். அப்போ குருவால் வரக்கூடிய அனைத்து வித கௌரவமான அந்தஸ்து சம்பந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் எல்லாமே பார்த்தீங்கன்னா, ஒரு வீடு கட்டினேன், வண்டி வாகனம் வாங்கினேன், அம்மாவுக்கு கொடுத்தேன், அப்பாவுக்கு கொடுத்தேன், அப்பா சொத்தை வாங்கினேன், அப்பா மூலமாக இப்படி காசு பூத கரியாக போகும். இல்லை கோவில்களுக்கு தானம் கொடுத்தேன், கோவிலுக்கு போனேன், இப்படித்தான் உங்கள் வாழ்க்கையை அவர் நகட்டு வர தவிர, ஏன்னா உச்சமாகக்கூடாது. ஏன் உச்சமாகக்கூடாதுன்னா பாதக சார்ந்த உச்சமாகக்கூடாது, சரிங்களா? அப்போ குரு உங்களுக்கு யோகத்தை செய்ய மாட்டாருன்னு கேட்டிங்கன்னா, அவர் 2க்கு 5 கூடிய கிரகமாக வர்றதுனால 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்துக்கும் அவரே அதிபதி, தனக்காரகனுக்கும் அவரே அதிபதி. அப்போ என்னாகும்? தனக்காரகன் தனஸ்தானத்தில் இருக்கும்போது அங்கே தனம் நாசம்னு அர்த்தம். சரி, 5ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் என்ன ஸ்தானம்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, அந்த ஸ்தானம் வந்து குழந்தைகளுக்கு உண்டான ஸ்தானம். அப்போ குழந்தைகளுக்கு உண்டான காரகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அப்போ 5ல் போய் உட்கார்ந்தாருன்னா குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் பிரச்சனை. சோழி முடிஞ்சு போச்சா? குலதெய்வம் பிரச்சனை. ஆனால் குலதெய்வம் எல்லாமே உங்களுக்கு ஒரு ஆர்வம் எல்லாமே எப்படி இருக்குன்னு தெய்வங்கள் தரும் தரும், இந்த தெய்வம் அன்னைக்கு தரும் இன்னைக்கு தரும், இப்படித்தான் உங்க ஆசைகள் இருக்குமே தவிர அந்த ஆசை அப்படிங்கிறது கண்டிப்பாக முழுமையாக உங்களுக்கு திருப்தி அடைய விட மாட்டார். இது ஒரு கணக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, விருச்சிக ராசி விருச்சிகத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குரு பகவான், சரிங்களா? அவர் எந்த நிலையில் இருந்தாலும் 2ஆம் இடம் தனம், வருமானம், வாக்கு, சொல்லு சம்பந்தம், இந்த பேசுகிற பார்த்தீங்களா அந்த வாக்கு இதெல்லாம் தெளிவாக இருக்கும். இப்போ எனக்கு 2ஆம் அதிபதி குரு, பேசுகிற வாக்குகள் வந்து நல்லா தெளிவாக படிக்கும். யாருக்கு என்ன சொன்னாலும் சரி, நீங்கள் ஜாதகம் பார்க்க வேண்டாம், ஒன்றும் பார்க்க வேண்டாம், நாளைக்கு உனக்கு நடக்கும் போப்பான்னா நடந்துடும். இதெல்லாம் கரெக்டாக கொடுப்பாரு. அந்த பணம் என்று சொல்லக்கூடிய விஷயம் உள்ள வரும்போது, அப்படியா நாளைக்கு தரட்டுமா, இன்னைக்கு கண்டிப்பாக வேணுமோ, இப்படி தலை சொல்லிவார். இது குருவோட தன்மை, சரிங்களா? அப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து 2க்கு 5க்கு அதிபதியாக வர்றதுனால வந்து குடும்பம் உங்களுக்கு வந்து ஒரு குடும்பம் அமைஞ்சு குடும்பம் குழந்தைகளுக்கு வந்து ஒரு திருமணம் சார்ந்த விஷயங்கள் அப்படி இப்படின்னு சொல்லி நீங்கள் அதை அலையும் போது தான் குருவோட தன்மை உங்களுக்கு வெளிப்படும். ஏன்டா குரு பகவானே இந்த வீட்டுக்கு அதிபதியாகி நம்ம குழந்தைக்கு ஒரு திருமணம் சார்ந்த விஷயத்துக்கும் நம்ம குழந்தைகளுக்கு ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு நம்ம இவ்வளோ போராட்டம் போராடணும் அப்படிங்கிறத அனுபவப்பட்டவங்ககிட்ட கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. விருச்சக ராசி விருச்சக லக்கணம் இதைத்தான் அது செய்யும். அந்த குரு இதைத்தான் செய்வார். சரி, தனுசு ராசி தனுசு லக்கணத்தில் பிறந்தாரு, இந்த அன்பருக்கு என்ன செய்யும் அப்படின்னு கேட்டா, தனுசு ராசி தனுசு லக்கணத்துக்கு அவரே ராசி லக்கணத்துக்கு அதிபதியாக வர்றதுனால நல்லா செக் பண்ணி பாருங்க, இவங்களுக்கு வந்து இறையருள் அப்படிங்கிறது பரிபூரணமாக இருக்கும். குரு பகவான் 4ஆம் இடம் சொல்லி கேந்திரத்துக்கும் அதிபதி. இந்த தனுசு ராசி தனுசு லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ஒரு ஜாதகர் பிறந்துட்டார் அப்படின்னாச்சுன்னா நல்லா செக் பண்ணி பாருங்க, இவங்க என்னைக்கு பிறக்கிறாங்களோ அன்னையில இருந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய தாய் என்று சொல்லக்கூடிய உறவுக்கு வந்து தேக ஆரோக்கியம் அப்படிங்கிறது வந்து உடம்பு சரியில்லாமல் வந்துக்கிட்டே இருக்கும். சொல்லுவாங்க, இந்த பையன் பிறந்ததுலன்னா தெரில, என்னன்னு தெரில, அது வரை நல்லா இருந்துச்சப்பா உடம்பு, அதுக்கப்புறம் உடம்பு ஒரே பிரச்சனை, ஒரே ஆஸ்பத்திரி செலவு, மருத்துவ செலவு, இப்படித்தான் கொண்டு போயிட்டு இருக்கோம். ஏன்னா கேந்திரம் என்று சொல்ற ஸ்தானத்துக்கு அதிபதியாக வந்துடுறாரு. காலதேவ கணக்குப்படி 12ஆம் இடம் மருத்துவத்துக்கும் அவரே அதிபதியாக வந்துடுறாரு. அப்போ எங்கே இருந்தாலும் இந்த பிரச்சனையை கொடுத்து கொண்டே இருப்பார். சரிங்களா? அப்புறம் வீடு கட்டிட்டோம், இல்லை ஒரு வீடு வாங்கிட்டோம், அதுலேயும் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது அவர் இருக்கிற ராசிக்கு தகுந்தார் போல. இது ஆதிபத்தியம் சம்பந்தப்பட்ட அமைப்போட நான் சேர்த்து சொல்லிட்டு இருக்கிறேன். அடுத்து மகரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நல்லா செக் பண்ணி பாருங்க. இவங்களுக்கு வந்து குரு பகவான் உச்சமாக இருக்கும் பட்சத்தில் இவங்க வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து இவங்க கொடுக்கக்கூடிய, தம்பிக்கு பணம் வாங்கி கொடுத்தேன், தம்பிக்கு பணம் வாங்கி கொடுத்தேன், கையெழுத்து போட்டு கொடுத்தேன், தம்பி டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து ஒருத்தர் நம்பி பணத்தை கொடுத்தேன், பணத்தை கொண்டு போயிட்டாங்க. இல்லை நம்ம பாத்திரத்தை பாத்திரம் இல்லை பத்திரத்தை கொண்டு போய் ஒரு பக்கம் கொடுத்தோம், அந்த பத்திரத்தை நம்பி கொடுத்தோம், அவங்க கொண்டு போய் அடகு வச்சு என்னை சிக்க விட்டு போயிட்டான். இந்த மாதிரி அமைப்புகள் மகர ராசி மகர லக்கணம். அப்போ குரு பகவான் எங்கே இருக்கிறாரோ அந்த நிலைமை தகுந்தார் போல. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி கும்பலக்கணம். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானே ரெண்டுக்கும் லாபத்துக்கும் அதிபதியாக வர்றாரு. அப்போ ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது குடும்பம், லாபம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தொழில் செய்யும் போது இவங்களுக்கு வந்து விரயங்கள் ஏற்படும். சொந்த தொழிலில் வந்து இவங்க வந்து கை வச்சுட்டாங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக இவங்க லாபங்கள் அப்படிங்கிறது விரயங்களாகவே மாறிக்கொண்டே இருக்கும். அப்போ இவங்களுக்கும் ஏதோ ஒரு ரூபத்தில் என்ன ஏதோ ஒரு ரூபம், ஏதோ ஒரு ரூபம். இரண்டாம் இடம் அப்படிங்கிறது என்ன? குடும்பம். இவங்க குடும்பத்துக்காகவே இவங்க உழைச்சி இவங்க காசு பணத்தை கொடுத்துட்டு திரும்பி பார்க்கும்போது நீ என்னப்பா உழைச்சி கொடுத்த அந்த குடும்பத்துக்கு, நீ எல்லாம் ஒன்றும் கொடுக்கல, போ போ இப்படின்னு சொல்லி ஒரு விரயத்தை அசால்ட்டாக ஏற்படுத்திட்டு போயிடுவார். யாரால்? மூத்த சகோதரா என்று சொல்லக்கூடிய உறவால், பெரியம்மா பெரியப்பா என்று சொல்லக்கூடிய உறவால், சரிங்களா, அண்ணன் சார்ந்த உறவு. சரி, அந்த மாதிரிலாம் ஒன்றுமே இல்லையப்பா, அண்ணன்லாம் நல்லா இருக்கிறாங்க, பெரியப்பாலாம் நல்லா பார்க்குறாங்க அப்படின்னாச்சுன்னா, நீங்கள் திருமணம் முடிஞ்சு போச்சு, குழந்தை பிறந்தாச்சு, உங்கள் குழந்தைக்கு திருமணம் முடிச்சிட்டீங்க, மருமக்கமார் ஒரு மாறு வருவாங்கல்ல, மருமக்கமார், அந்த மருமக்கமார்கிட்ட வந்து பணத்தை கொடுத்து இழக்கிறதுக்கு உண்டான சூழல் உருவாகும். இது போல 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குரு பகவான் இந்த விஷயத்தை தெளிவாக செய்வார். இதையும் தாண்டி இந்த குரு பகவான் அவர் என்ன, இது வந்து பொதுவாக நான் சொல்கிற விஷயம், இதெல்லாம் கரெக்டாக அந்த பிரபஞ்சம் அவங்க செஞ்சுக்கிட்டே இருக்கும். அதையும் தாண்டி குரு பகவான் எங்கே இருக்கிறாரோ அந்த ஸ்தானம் வந்து உங்களுடைய ராசி இலக்கணப்படி என்ன உறவாக வருதோ அந்த உறவு மூலமாக உங்களுக்கு வந்து கஷ்டத்தை ஏற்படுத்துவார், நஷ்டத்தை ஏற்படுத்துவார். அந்த உறவு தான் நம்மளுக்கு சர்க்கரையாக இனிக்கும் ஆரம்பத்தில். ஏன்னா குருனா இனிப்பு தானே. கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சர்க்கரைன்னு சொல்லி நம்ம அள்ளி நிறைய வாயில போட்டுருவோம். லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அது வந்து உடம்புல சுகராக மாறி, சரிங்களா, பிரச்சனையாக மாறி தீராத மாத்திரை மருந்து எடுக்கிற லெவலுக்கு கொண்டு விடுற அளவுக்கு ஏன்டா இந்த உறவை நம்ம உள்ள சேர்த்துக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மன நெருக்கடியை, பண நெருக்கடியை, பொருளாதார நெருக்கடியை, கௌரவம் இழப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தை அந்த ஸ்தானத்தில் அவர் எங்கே இருக்கிறாரோ அந்த அந்த ஸ்தானம் வழியாக அழகாக தெள்ள தெளிவாக இந்த பிரபஞ்சம் குரு பகவான் என்று சொல்லக்கூடிய அமைப்பு மூலமாக உங்களுக்கு கொடுக்கும்.
அப்போ இது எல்லாமே எல்லா ஜாதகத்திலுமே இருக்குது. அப்போ குரு பகவான் எங்கே இருந்தாலும் பிரச்சனை வந்துட்டு அவங்களுக்கு பாயிண்ட்டு. குரு பகவான் எங்கே இருந்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனை. அதனால தான் ரஜினிகாந்த் ஒரு படத்தில் சொல்லுவார், அருணாச்சலம் படத்தில், இறைவன் வந்து யாருக்குமே எல்லாத்தையும் கொடுக்கறதில்ல, ஏதோ ஒரு குறையை வச்சு தான் கொடுப்பான், அப்போ தான் நம்ம இறைவன் நினைப்போம் அப்படிங்கிறக்காக அப்படின்னு சொல்லுவார்ல. அந்த பாயிண்ட்டும் இதில் கரெக்டாக பொருந்தும். அப்போ இறைவன் யாருக்குமே எல்லாத்தையும் நிறைவாக கொடுக்கறதில்ல. கொடுக்குறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நிறைய வெளியே இருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், அவனுக்கு என்னப்பா மகராசன், காசு பணம் என்ன கார் என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு 2 நாள் அவங்க வீட்டில் தங்கி இருந்து பாருங்க, அவங்க சொல்லுவாங்க, அடே அப்பா இதுக்கு நானே பரவாயில்லையாப்பா, நான் வெளியே இருந்து பார்க்கும்போது ஆள் அப்படி இருக்கிறாரு, உள்ளே போய் பார்த்தா தான் தெரியுது அவன் நிலவரம் என்ன அப்படிங்கிறது அப்படிங்கிற சொல்கிற அளவுக்கு தான் அவங்கேயும் பிரச்சனை இருக்கும். பொதுவாகவே வந்து இதுக்கு வழிபாடு முறை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரபஞ்சத்துக்கு உண்டான இறைவன் உங்களுக்கு வந்து பிரச்சனையை தரும் அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை வழிபாடு என்று சொல்லக்கூடிய தாயின் வயிற்றில் உருவாகி கலைக்கப்பட்ட அழிக்கப்பட்ட, சரிங்களா, காலத்தால் அழியப்பட்ட இந்த மாதிரி அமைப்பில் இருந்த குழந்தை கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் இருக்கும். எல்லார் குடும்பத்திலையும் இருக்கும். என் குடும்பம் உன் குடும்பம்லாம் கணக்கு கிடையாது. ஏன்னா குரு பகவான் வந்து இறைவனுக்கு அதிபதியாகி இறந்தவருக்கும் அவர் தான் அதிபதியாக வர்றாரு. குருனா என்ன? ஜீன், உயிர், சரிங்களா? அந்த உயிர் எல்லாருக்குமே இருக்கும் உங்கள் வீட்டில். அந்த வழிபாடு முறையை உங்கள் ஜாதகத்தில் அந்த குரு பகவான் எங்கே இருக்கிறாரோ அந்த ஸ்தானம் வழியாக அவர் சுட்டி காட்டுவார். இந்த அமைப்பில் உன் குடும்பத்தில் வந்து இந்த பிரபஞ்ச கணக்குப்படி உன் குடும்பத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு உயிருள்ள உயிரோட உயிர் உருவாகி அழிந்து போன குழந்தை ஒன்று உள்ள கடவுளாக இருக்குதுடா சாமி, அதை கையில் புடி, இந்த பிரபஞ்சம் உனக்கு எடுத்தாலும் அந்த குழந்தை உனக்கு கொடுக்கும், அந்த குழந்தை உன்னை வாழ வைக்கும் அப்படிங்கிறதான் குரு பகவான் சுட்டி காட்டுற விஷயம். இதெல்லாம் நான் வந்து எப்படி உணர்ந்துட்டேன்னு கேட்டீங்கன்னா, என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள் இதுதான். அப்போ நீங்கள் வந்து பிரபஞ்சம் கைவிட்டுட்டு அப்படின்னாச்சுன்னா வேற நம்ம காக்க ஆள் இல்லையா அப்படின்னு நம்ம யோசிக்கக்கூடாது. பிரபஞ்சம் கைவிட்டாலும் உங்களுக்கு வந்து இன்னொரு தெய்வம் கை கொடுக்க வரும். அதனால தான் சொல்லுவாங்க, இது கதை, இறைவன் வந்து ஒரு கதவை அடைச்சா ஒரு கதவை திறப்பான்னு சொல்கிறாங்கல்ல, அது இதுதான் பாயிண்ட். அப்போ பிரபஞ்சம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா தனுசு ராசி அதிபதியான குரு பகவான். அதே குரு பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் வந்து வலிமையாக இருக்கும் பட்சத்தில் பிரபஞ்சம் உங்களுக்கு தெளிவாக தெள்ள தெளிவாக எல்லாத்தையும் கொடுக்க தயாராக இருக்குன்னு அர்த்தம். அந்த குரு பகவான் உங்களுடைய ராசி லக்கணப்படி அவர் எங்கே போய் எந்த ஸ்தானத்தில் உட்கார்றாரோ அதற்கு தகுந்தாற் போல உங்கள் குடும்பத்தில் வந்து ஒரு இறந்து போன குழந்தை வடிவில் இறந்து போன தெய்வங்கள் இருக்கும். அது அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், சகோதர உறவு, இரத்த உறவுன்னு சொல்லக்கூடிய உறவாக இருக்கலாம். அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் உருவான ஒரு குழந்தை உங்களுக்கு சகோதரராக வரும். உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் உருவான குழந்தை உங்கள் இரத்த உறவாக வரும், உங்கள் குழந்தையாக வரும், உங்கள் ஜீனாக வரும், உங்கள் டிஎன்ஏன்னு சொல்கிறோம்னா டிஎன்ஏ வரும். அல்லது அப்படியே எட்டி பார்த்தீங்கன்னா தாத்தா சம்பந்தப்பட்ட உறவுல வந்து தாத்தாவுக்கு பிறந்த குழந்தைகள் இறந்து எல்லாமே குழந்தை வடிவிலேயே தான் உள்ள வரும். அது தாய் மாமனா, சித்தியா, சித்தப்பாவா, இது எந்த உறவு இந்த பிரபஞ்சம் உங்களை கைவிட்டாலும் உங்களை எந்த உறவு உங்களை நேசித்து கைதிக்கு விடுவோம் அப்படிங்கிறதுக்கு அந்த குரு பகவான் சாட்சி சொல்லுவார்.
அதை சரியாக எடுக்க முடியுமான்னு கேட்டால், என்னால் தெள்ள தெளிவாக என்ன உறவு, யாருக்கு பிறந்த உறவு, யாருக்கு உருவான உறவு அப்படிங்கிறத என் தாய் முத்தாரம்மன் அருளால் தெள்ள தெளிவாக என்னால் எடுத்து கொடுக்க முடியும். அந்த உறவை கரெக்டாக கையில் பிடிக்கும்போது என்ன ஆகுன்னா, பிரபஞ்சம் உங்களுக்கு வந்து அழிக்கணும், உங்களுக்கு கொடுத்துட்டு அதை பிடுங்கணுங்கிற நேரம் வரும்பொழுது இந்த குரு என்று சொல்லக்கூடிய உங்கள் குடும்பத்தில் வழிபாடு செய்ய சொல்கிறோம்ல, அந்த குரு என்று சொல்லக்கூடிய அந்த பிரம்மாஸ்திரம். ஏன்னா குரு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மா, பிரம்மா உருவாக்கிய அஸ்திரம் என்கிற பிரம்மாஸ்திரம். அந்த பிரம்மாஸ்திரத்துக்கு உண்டான மகிமை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எதை நோக்கி நீங்கள் ஏவி விடுறீங்களோ அதை அப்படியே அழிச்சிட்டு திரும்பி ரிட்டர்ன் ஆகி உங்கள் கையிலே வந்து நிற்கும். ஏன்னா குரு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சதை, உடம்புல வர சதையெல்லாம் இருக்குல்ல, அந்த சதைக்கும் குரு தான் அதிபதி, உயிருக்கும் அவர் தான் அதிபதி. ஆனால் சதை பிண்டம் என்று சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் அழிஞ்சாலும் சரிங்களா, அந்த உயிர் என்று சொல்லக்கூடிய குரு அழியாது. அந்த வழிபாடு முறையை நீங்கள் கையில் எடுக்கும்போது தான் இந்த பிரபஞ்சத்துக்கு உங்களுக்கு வந்து அது மேட்சிங் ஆகும். ஏன்னா நீங்கள் போய் பிரபஞ்சத்தில் கேட்குறங்கிற அமைப்பு கிடையாது. ஏன்னா பிரபஞ்சத்துக்கு உண்டான கிரகம் உங்களுக்கு வலிமையாக இருக்குது, அதுவே கொடுத்துட்டு இருக்குது. ஆனால் அது வெளியே போகாமல் தடுக்கிறதுக்கு நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய பிரம்மாஸ்திரம் அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தில் குறிப்பிட்டிருக்கும். அந்த தெய்வத்தை கரெக்டாக கையில் பிடிச்சி, அந்த உறவை கையில் பிடிச்சி அதை நினைத்து வழிபாடு செய்யும் பொழுது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சரிங்களா, தூக்கு கயிறே கழுத்துக்கு வரப்போகுது அப்படின்னாலும் அந்த வழிபாடு முறையை எடுக்கும் பொழுது அது கண்டிப்பாக உங்களை காத்து கரையேற்றி கொடுக்கும். ஏன்னா பிரபஞ்சம் உங்களுக்கு வந்து ஒரு நெருக்கடியை கொண்டு தள்ளும் பொழுது அந்த பிரபஞ்சத்திட்ட போராடி, சரிங்களா, அந்த பிரபஞ்சத்திட்ட வந்து போராடி இந்த ஜாதகருக்கு இதை கொடுத்தே ஆகணும், என்ன வழிபாடு செஞ்சுட்டாங்கல்ல நான் கொடுத்தே ஆகணும்னு சொல்லி பிரபஞ்சம் என்று சொல்லக்கூடிய குரு கொடுக்கிற பிரச்சனையை அந்த குரு உருவாக்கிய இன்னொரு உயிரால் தான் அதை தடுத்து நிறுத்த முடியுங்கிறது எனக்கு என் அன்னை உணர்த்திய விஷயங்கள். அந்த வழிபாடு முறை அவரவர் ஜாதகத்தில் இருக்கும். கரெக்டாக கையில் பிடிச்சிங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் ஜாதகப்படி பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய எவ்வளோ பெரிய நெருக்கடியாக இருந்தாலும், பிரபஞ்சம் சுனாமியாக மாறி வந்தாலும் இந்த குழந்தை அணையாக, அதாவது அணைக்கட்டாக இருந்து தடுத்து நிறுத்தி உங்களுக்கு அதை சுனாமியாக வரவிடாமல் பிரச்சனையை குறைச்சி அந்த அமைப்புப்படி உங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய பொருளாதாரத்தையும் கௌரவம், அந்தஸ்து, தங்க நகை, பொருளாதாரம், வீடு, வாசல், சொத்து, சுகம், நல்ல குழந்தைகள், தேக ஆரோக்கியங்கள், நீடூடி வாழ்றதுக்கு உண்டான சுகபோகங்களை அனைத்தையும் பிரபஞ்சம் கொடுக்குற விஷயத்தை அப்படியே முழுமையாக செதறாமல், சிந்தாமல், செதறாமல் கண்டிப்பாக அது உங்களுக்கு கொடுக்கும். அடியேன் உணர்ந்தது. சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.